சரி சார், நான் வரேன், கிளம்புறேன். வரேன்.
சரி மாப்ள.
ஆ மாப்பிள்ளை, இன்னொரு விஷயம்.
சொல்லுங்க சார்.
இந்த குடும்பத்தில் நடந்த கலைபரத்தை எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் வளகாப்புக்கு நான், ராஜேஷ், சிவகாமி, நடராஜன் நாங்கள் மட்டும்தான் வருவோம்.
ஆம், நானும் இங்க நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன். ஆ, ஸோ அவங்க ரெண்டு பேரும் வரமாட்டாங்கல்ல? அது பரவாயில்ல. இப்போ அப்படி பார்த்தா என் என் அம்மா கூட தான் வரல. பட் அதுக்குன்னு எங்கள் அம்மாவுக்கு வந்து உங்கள் மேலே ஆயிரம் கோபம் இருந்தாலும் அவங்க தேவியை வாழ்த்தாமல் இருப்பாங்கன்னு அர்த்தமா என்ன? இல்லை, அதே மாதிரி தான் இவங்க வரலனாலும் கண்டிப்பா இவங்க மனசார எங்க இருந்தாலும் வாழ்த்திட்டு தான் இருப்பாங்க. போதும், அதுவே போதும். வேற என்ன பண்ண முடியும்?
மற்றவங்க வரலன்னு உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லையே? கடைசி நேரத்தில் இது ஒரு பிரச்சனை ஆயிடக்கூடாதுல்ல, அதனால தான் கேட்டேன்.
இல்லை சார், இல்லை, எனக்கு இதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இது வந்து உங்க குடும்பத்து விவகாரம். நான் என்னதான் இந்த வீட்டு மருமகனா இருந்தாலும் ஒரு அளவுக்கு மேல இதுல தலையிடுற உரிமை வந்து எனக்கு கிடையாது. அப்படி தலையிடுற விருப்பமும் எனக்கு இல்லை சார். நீங்க பெரியவங்க, உங்களுக்கு தெரியாதது இல்லை. என்ன இருந்தாலும் சொந்த பந்தங்கள் சொந்தம் விட்டு போயிடாது. நீர் அடிச்சு நீர் விலகாது சார். இன்னைக்கு ஏதோ மனஸ்தாபத்துல உங்களுக்குள்ள வெறுப்புகள் இருக்கலாம். பட் நாளடைவில் இந்த வெறுப்பெல்லாம் மாறி மறுபடியும் எல்லாரும் ஒன்னு சேரலாம். நிச்சயமா ஒன்னு சேருவீங்க. எனக்கு வந்து உறுதியா அப்படிதான் தோணுது. இல்லை, நான் எதுவும் அதிகப்படியா பேசுறதா நினைச்சுக்காதீங்க. நான் ஏதோ தோணுச்சு சொன்னேன். மற்றபடி இந்த விஷயத்துக்குள்ள ரொம்ப டீட்டெயிலா போறதுல எனக்கு விருப்பம் இல்லை.
மாப்ள, பொண்ணுக்கு அண்ணங்கிற முறையில ராமுவும் அண்ணிங்கிற முறையில மலரும் தான் மத்த சம்பிரதாயத்தெல்லாம் செய்வாங்க.
ஆ, சந்தோஷம் சந்தோஷம் சார். ராம் யார் சார்? என் க்ளோஸ் ஃப்ரெண்டு. தேவி வந்து அவனையும் அண்ணன் தான் கூப்பிடுறா. ஸோ என் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இவ்வளவு மரியாதை கொடுக்குறீங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஸோ நீங்கள் மட்டும்தான் வருவீங்கல்ல? ஓகே, சந்தோஷம் சார். சரி, அப்போ நான் வரேன் சார்.
ம், வாங்க மாப்பிள்ள.
ஆ
வரேன்.
ம்.
பெரியப்பா, மாமா ஏன் அத்தனை தடவை சந்தோஷம் சந்தோஷம் சொல்லிட்டு போறாரு?
ம் ம் அது உண்மையான சந்தோஷம் இல்லடா. அண்ணனும் அண்ணியும் இல்லாமல் இது நடக்க போகுதில்ல. அந்த கோபத்தை மறைமுகமாக அப்படி காட்டிட்டு போறார். என்ன செய்யறது?
மாப்பிள்ளை என்னைக்கு பாரதியை விட்டு கொடுக்க மாட்டார்டா.
ஏமா?
ஆ அது ஆ அது ஒண்ணும் இல்ல. மாப்பிள்ளை அவங்க ரெண்டு பேரையும் நல்லவங்கன்னு நம்பிக்கிட்டு இருக்கார்ல, அதை தான் சொல்ல வந்தேன்.
பாத்தியா சிவகாமி, அந்த மீசக்காரர் வந்து சொன்னது எவ்வளோ நல்லதா போச்சு.
ம்
நட்ராஜன் அனுப்பிச்சிருந்தா நிச்சயமா அந்த அம்மா சம்மதிச்சிருக்க மாட்டாங்க. மாப்பிள்ளையும் சம்மதிச்சிருக்க மாட்டார்.
ம்
நான் போனது நல்லதா போச்சு. அதனால தான் மாப்பிள்ளை சம்மதம் சொல்லியிருக்காரு.
ஆமா மாமா, அந்த மீசக்கார் மாதிரி ஒரு நல்ல மனுஷனை நாம எங்கேயும் பார்க்க முடியாது மாமா.
வாஸ்தவம்மா, அவர் இங்கே இருக்கிற வரைக்கும் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சமாளித்து நல்லபடியாக நடத்தி வச்சிருவார். சரிம்மா, நீ ஆக வேண்டிய காரியத்தெல்லாம் பாரு. தேவிகிட்ட ஏதாவது சொல்லணுமா?
ஆமா மாமா, நான் பிளவுஸ் வாங்க போவேன்ல, அப்போ நான் தேவி கிட்ட பேசிடுறேன்.
சரிம்மா, நீ அந்த ஏற்பாடெல்லாம் கவனி. அம்மா, அப்பா அங்கே அவர்கிட்ட சமாதானம் சொல்ல வேணாமா?
பெரியப்பா, அவர் எங்கேயாவது சுத்திட்டு இருப்பாரு, நான் அவர் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
பண்ணு. ஓகே.
ஆ ராஜேஷ், தேவி வீட்டுக்கு போய் அளவு பிளவுஸ் வாங்கிட்டு அப்படியே நான் டெய்லர் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ
மத்த வேலையெல்லாம் நீ பாத்துக்கோ.
ஆ அம்மா.
காலையில் ஆறு ஏழு நல்ல நேரம், அப்புறம் ஒம்பது டு பத்து. ஆ நல்லா தான் குறித்து வச்சுருக்க.
என்ன மாமா, என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க?
ஆ நல்ல நேரம் பார்த்து வச்சுருக்காங்களோ என்னவோ தெரியலையே, அதான் நம்மளாவது பார்த்து வைப்போமேனு தான்.
மாமா, அவங்க வீட்டில் சுபகாரியங்கள்லாம் நடத்தி வைக்கிறதுக்குன்னு ஒரு புரோகிதர் இருக்காரு. அவர்கிட்ட கேட்காம அவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க. அவர்கிட்ட சொல்லி அவங்களே நல்லா தேதியா பார்த்துப்பாங்க. நீங்க ஏன் குழம்புறீங்க?
ஆமாம், அவர்கிட்ட நீ என்ன நினைக்கிற என்னன்னு தெளிவாக பேசிட்டேல.
என்ன பேசிட்டியா?
வளகாப்புக்கு எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு தெளிவாக சொல்லிட்டேல.
மாமா, எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லைன்னு அவங்க எல்லாருக்கும் புரியுற மாதிரி தெளிவா எடுத்து சொல்லிட்டேன். போதுமா?
கோச்சிக்காதடா. இல்லை இன்னும் யாரையும் காணாமேன்னு கேட்டேன்.
வளகாப்புல மொத வளையல் நாத்தனார் தான் போடணுமா? அவங்க பாரதியை கூப்பிட மாட்டாங்கல்ல?
ஆமா, இந்த ஃபங்க்ஷன் நடக்கணுங்கிறீங்களா இல்லை வேண்டாங்கிறீங்களா?
டேய், என்ன மாப்பிள்ள இப்படி பேசுற?
வேற எப்படி பேச சொல்றீங்க? பாரதியை பத்தி பேச்சு எடுத்தாலே அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் டென்ஷன் ஆறாங்க. அவங்க எல்லாரும் அவங்க ரெண்டு பேர் மேலேயும் அவ்வளோ கோவமா இருக்காங்க. இதுல பாரதி வந்து தான் முதல் வளையல போடணும்னு சொன்னா இந்த ஃபங்க்ஷன் நடக்குமா? அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமா சேர்ந்து பாரதியை சந்தோஷம் ரொம்ப அவமானப்படுத்துறாங்க. அதை பத்தி பாரதியே கவலைப்படல, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? விடுங்க.
சரிப்பா, நான் ஒன்றும் பேசலை. ஆமா, அவங்க எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு தகவல் சொல்லியா?
அட வருவாங்க மாமா, பதட்டப்படாம இருங்க.
ஆ
அப்புறம் மாமா.
வாராம என்ன மலர் வரல?
வாடா.
இல்லை மாமா, ராஜேஷ் ஃபோன் பண்ணி நீங்கள் வர சொன்னீங்கன்னு சொன்னா அதான் வந்தேன்.
ஆ
ஆமாம், வளகாப்பு எப்போ மச்சான்?
ஆ என்ன என்ன கேட்டீங்க சார்? எப்ப வளகாப்பா? நல்லா இருக்குடா. வார்த்தைக்கு வார்த்தை தேவி என் தங்கச்சி, தேவி என் தங்கச்சிங்கிற. ஏண்டா, உன் பொண்டாட்டி மலர் தான் வந்து தேவிக்கு முதல் வளையலே போடணும். நியாயப்படி பார்த்தா அண்ணங்கார நீ தான் முன்னாடி நின்று எல்லா வேலையும் செய்யணும். நீ என்னடா நான் மூணாவது மனுஷன் மாதிரி எப்போ டேட்டு டைம்னு கேட்டிருக்கிற.
சாரி, அது நான் பொண்ணு வீட்டுக்காரன்ல. சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, வந்து அவங்களே தகவல் சொல்லிடுவாங்க.
ரமணா வாங்க, ரமணா வாங்க, உள்ள வந்து காஃபி குடிங்க வாங்க.
இல்லைம்மா, அவங்க வந்துட்டோம், வந்தோடனே சேர்ந்து சாப்பிடலாம். அம்மா எப்போ வராங்க?
அவங்க என்ன இப்ப வந்துருவாங்க. வந்துட்டாங்களே.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சரிங்க மேடம்.
வா சித்தி, வா சித்தி. என்ன இங்கே நின்னுக்கிட்டு, வா உள்ள வா.
வாங்க
வாங்கம்மா வாங்க.
ம்,
வாடா.
வா சித்தி வா, வந்து உட்காரு.
பரவாயில்லடா தேவிச்செல்லம். இங்க பாரு, ரெண்டு நாள் உனக்கு விசேஷம் இருக்குல்ல, உன்னோட அளவு பிளவுஸ கொடு, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
என்ன விசேஷம்? எதுக்கு அளவு பிளவுஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்க?
என்ன இப்படி கேக்குற? ரெண்டு நாள் உனக்கு வளகாப்பு வச்சிருக்குல்ல, அதுக்குதான் பட்டு சாரிக்கு பிளவுஸ் தைக்கணும், அளவு பிளவுஸ் கொடு.
ஓ பரவாயில்லையே, வளகாப்பு பண்றதா முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆ
சாரோட அம்மா வராங்களா?
அவங்க வரல தேவிமா. உங்க அப்பாவும் பத்ரி அண்ணாவும் போய் கூப்பிட்டாங்க. வளகாப்புக்கு நான் வர முடியாது, ஆனா வளகாப்பு பண்றதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல, தாராளமா பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாங்களாம்.
ஓ
மாப்பிள்ள உன்கிட்ட சொல்லலையா?
ஆ, அப்போ வளகாப்பு பண்றதுக்கு அவங்க அம்மா வரலனா இவருக்கு ஓகேவா? அவங்க அம்மா இல்லாம வளகாப்பு பண்ணலாமாமா?
அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லடா. அவரே வீடு தேடி வந்து வளகாப்பு நடத்திக்கோங்கன்னு சொன்னாரே. என்ன மாப்பிள, தேவி கிட்ட நீங்க சொல்லலையா?
இல்ல சொல்லல.
ஏன் மாப்பிள சொல்லிருக்கலாம்.
இருங்க, எதுக்கு அவசரப்படுறீங்க? உங்க பொண்ணு ஏதோ சொல்ல வர்றா போல இருக்கே, என்ன சொல்றான்னு பாப்போம்.
ஆ சரி சித்தி, எனக்கு நாத்தனார் வளையல் யார் போட போறாங்க?
மலர் தான் தேவி போட போறா. நான் உனக்கு அண்ணனா, மலர் உனக்கு அண்ணி தானே?
தேவி செல்லம், எல்லாம் உன் ஆசைப்படிதான் நடக்குது, போதும்ல?
ஆ, எங்க என் ஆசைப்படி? எல்லாம் உன் மாப்பிள்ளை ஆசைப்படி தானே நடக்குது. அவங்க திடீர்னு ஒரு மூடுக்கு வளகாப்பு வேண்டாம்பாங்க, திடீர்னு ஒரு மூடுக்கு வளகாப்பு வச்சுக்கோம்பாங்க. அவங்க சொல்லும் போது கை நீட்டிட்டு வந்து நிக்கிறதுக்கு நான் என்ன மிஷினா என்ன? நான் இப்போ சொல்றேன், எனக்கு வளகாப்பு வேண்டாம்.
தேவிமா, என்ன இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்க? தயவு செஞ்சு இப்படி எல்லாம் சொல்லாத.
என்ன தேவிமா இப்ப வந்து இப்படி சொல்ற?
வேண்டாம் ராமண்ணா, எனக்கு எனக்கு சலிச்சு போச்சு. இவங்க சொல்றதுக்கெல்லாம் ஆடி ஆடிதான் நான் இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் அல்லாடிட்டு இருக்கேன். போதும், வளகாப்பு பண்ணாதான் குழந்தை பிறக்குமா என்ன? அப்படிலாம் ஒண்ணும் இல்லைல்ல, எனக்கு வளகாப்பு வேண்டாம்.
ஏந்தாயி, உங்கள் அப்பாவுக்கு உனக்கு வளகாப்பு பண்ணி பார்க்கணும்னு ஆசை இருக்காதா? அவருக்கு எம்புட்டு ஆசை இருந்தால் உன் மாமியாரை போய் நேரடியாக அழைக்கணும்னு போயிருப்பாரு. நல்ல நேரம்லாம் கூடி வர்றப்போ நீ இப்படி முரண்டு பிடிக்காதம்மா, நல்லா இருக்காதுல்ல.
சரி சித்தி, நான் யாருக்காக இல்லைனாலும் உனக்காக இந்த வளகாப்புக்கு ஒத்துக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் தேவி செல்லம்.
சந்தோஷம்லாம் சரி, ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன கண்டிஷன் சொல்லுடா. நீ கேட்டா நாங்க எது வேணாலும் செய்யறோம்.
ஆமா சித்தி, எனக்கு ஒரு டவுட். வளகாப்பு முடிச்சு நான் எந்த வீட்டுல இருக்கணும்?
இது என்னடா கேள்வி? வளகாப்பு பண்றதே உன்னை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகணுங்கிறதுக்காக தானே. வளையல் போட்டதுமே உன்னை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவோம்.
நம்ம வீடுனா அப்படி ஒரு வீடே இல்லையே. அது அது பாரதி வீடு சித்தி, அது எப்படி நம்ம வீடு ஆக முடியும்?
தேவிச்செல்லம், என்னடா இப்படி சொல்ற? என்ன இருந்தாலும் அது நம்ம வீடு தானடா.
ஐயோ, சத்தம் போட்டு சொல்லிடாத, அவளுக்கு தெரிஞ்சதுன்னா உன் மேல கேஸ் போட்டுற போறா. அவதான் சொன்னால அது அவ வீடுன்னு. நீங்களே அவ தயவுல இருக்கீங்க. எப்ப அவ வீட்டை விட்டு துரத்துவாளோ, நீங்களே நடுத்தருவுக்கு வர போறீங்களோ? இந்த லட்சணத்துல நான் எப்படி அங்க வந்து தங்குறது?
அப்படிலாம் எதுவும் நடக்காதுடா. பாரதி அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டா.
அதுக்கு என்ன கேரண்டி? பத்தா குறைக்கு அவ புருஷன் வேற என்ன கை நீட்டி அடிச்சிருக்கான். நான் அந்த வீட்டுக்குள்ள வரமாட்டேன் சித்தி, அவ்வளவுதான்.
ஏம்மா இப்போ போய் இதெல்லாம் சொன்னா எப்படிம்மா?
சித்தப்பா, உங்களுக்கு ஒன்னும் தெரியாது, நீங்க வாய் மூடி சும்மா இருங்க. சித்தி இங்க பாருங்க, நான் அந்த வீட்டுக்குள்ள வரணும்னா பாரதி அந்த வீட்டுல இருக்கக்கூடாது.
தேவி, அவ இருந்தா உனக்கு என்னடா? அவ உன்னை எதுவுமே பேசாம நான் பாத்துக்கிறேன்.
யார் எப்படின்னு எனக்கு தெரியாது சித்தி, ஆனா எனக்கு மான மரியாதை ரொம்ப முக்கியம். அந்த பாரதி அந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் நான் அந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்க மாட்டேன்னு சபதம் போட்டிருக்கேன். என் சபதத்தை யாருக்காகவும் மாத்திக்க முடியாது. அப்படி அவ போறதா இருந்தா சொல்லுங்க, நான் வேணா வளகாப்பு பண்ணிக்கிறேன், நான் அந்த வீட்டுல இருக்கேன். இல்லைன்னா எனக்கு வளகாப்பே வேண்டாம்.
ஏய், என்ன பிள்ளத்தாச்சி ஆச்சேன்னு நானும் வாயை மூடிட்டு பொறுமையா இருந்தா ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கிறேன். என்ன நினைச்சிட்டு இருக்கிற மனசுல? பாரதி அந்த வீட்டுல இருந்தா உனக்கு என்ன வந்துச்சு? அவங்க என்ன உன்னை கடிச்சா தின்ன போறாங்க? எதுக்கு அவங்கள அங்க இருக்க கூடாதுன்னு சொல்ற?
இங்க பாருங்க, இது ஏன் குடும்ப விஷயம், தேவையில்லாம நீங்க தலையிடாதீங்க.
தேவிமா,
உன் குடும்ப விஷயம்னா அதை அந்த வீட்டுல வச்சு பேசணும், என் வீட்டுல வச்சு பேசக்கூடாது.
ஐயோ மாப்பிள,
நீங்க யார் இதெல்லாம்?
ஏம்மா உங்கள் பொண்ணை சமாதானப்படுத்துங்க, நான் பேசிக்கிறேன்.
ஆ
ஏன் மாப்பிள்ள நீ வெளியே வா போகலாம்.
இல்ல எதுக்கு வரணும்? இல்ல எதுக்கு நான் வரணும்? இல்ல எனக்கு புரியல.
இந்த பாரு, இந்த பாரு மச்சான்.
வளகாப்பு நடக்கிறது செப்பரேட். பாரதி அந்த வீட்டுல இருந்தா இவளுக்கு என்ன, இல்லனா இவளுக்கு என்ன?
மாப்பிள போங்க மாப்பிள, ப்ளீஸ்.
சரி நீ சத்தம் போடாத வா.
ஏய், எப்படி சத்தம் போடாம இருக்க முடியும்?
ஏங்க நீங்க பேசுங்க,
தேவையில்லாம பேச்ச வளர்த்துட்டு இருக்கிறான்.
போடா
அவங்க பேசிக்குவாங்கடா, நீ வாடா.
புதுசா ஒவ்வொரு பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்கிறான்.
போடா
நானும் பாத்துட்டே தான் இருக்கிறேன்.
நீ ஏன்டா சத்தம் போட்டுட்டு இருக்க மச்சான்?
ஒவ்வொன்னு ஆரம்பிச்சிருக்கிறான்.
வா பேசிக்கலாம் வா.
சொன்னா கேளுடா, வெளில வாடா.
விடுறா
ஏன்டா அப்படி பண்ற?
ஏன் மாப்பிள்ள இப்படி பேசுற வா.
விடுறா
என்ன மச்சான் நீ?
விடுறா.
தேவிச்செல்லம், இங்க பாருடா, எத்தனையோ இடைஞ்சல தாண்டிதான் உங்க அப்பா இந்த வளகாப்புக்கு ஏற்பாடு பண்ணிருக்காரு. மான அவமானம் எல்லாம் பார்க்காம பாவம் மாமா சம்மந்திக்கிட்ட எல்லாம் போய் பேசிட்டு வந்திருக்காரு. ப்ளீஸ்டா, நம்ம மாமாக்காகவாவது இந்த பிடிவாதத்தை குறைச்சுக்கூடா.
இங்க பாருங்க சித்தி, அவருக்கும் சேர்த்து தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது. என் முடிவை போய் அங்க போய் சொல்லு, அது மட்டும் போதும்.
மனுஷியாவ மனுஷியாவ என்ன பேச்சு பேசுறா பாருங்க. ஏமாமா, இவளுடைய வளகாப்புக்கும் பாரதி அந்த வீட்டுல இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் நான் கேக்குறேன். என்னைக்கு இவ கழுத்துல நான் தாலி கட்டணும் அன்னைக்கே இவ இந்த வீட்டு பொண்ணாயிட்டா. பாரதி தான் அந்த வீட்டு பொண்ணு. பாரதி அந்த வீட்டோட வெளில போக சொல்றதுக்கு இவ யாரு நான் கேக்குறேன். நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். இதோ இவங்க எல்லாரும் சேர்ந்து பாரதியை பத்தி ஆயிரம் பேசுறாங்களே, பாரதி இவங்களை பத்தி ஒரு சுடு சொல் சொல்லிருப்பாளா? எல்லாத்தையும் வேணும்னே பண்றவாமா இவ. எனக்கு வளகாப்பு பண்ணி வைங்க பண்ணி வைங்க பண்ணி வைங்கன்னு பேசிட்டு எல்லாத்துக்கும் நம்ம சம்மதிச்சு எல்லாம் கை கூடி வர்ற வேலையில பாரதி வீட்டை விட்டு வெளியில போடணும்னு எவ்வளவு கிரிமினலா யோசிக்கிறா பாருங்க இவ.
டேய் கொஞ்சம் பொறுமையா இரு மாப்ள. என்ன நீ?
ஏன் மச்சான் உன் கோவத்தை நீ கண்ட்ரோல் பண்ணிக்கவே மாட்டியா?
நான் எதுக்கு என் கோபத்தை கட்டுப்படுத்தணும்னு கேக்குறேன். டேய், உனக்கு தெரியாது, தேவிக்கு வளகாப்பு நடத்தணும்னு பாரதி வந்து என்கிட்ட சொன்னதுனாலதான் நான் இந்த ஃபங்க்ஷனுக்கே ஒத்துக்கிட்டேன். எங்க அம்மா இல்லாம இந்த சடங்கு நடக்க கூடாதுங்கிறதுல உறுதியா இருந்தனா பாரதி வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டாலேங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் என்னுடைய பிடிவாதத்தை விட்டு கொடுத்தேன். என்னடா என்ன இவங்களா, தேவி நல்லா இருக்கணும், தேவி சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக பாரதி எங்க பாடுபட்டு இருக்கிறா. ஆனா இவ என்னடானா அதெல்லாம் பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த பாரதி வீட்டை விட்டு வெளியில போகணுங்கிறா. இவங்க ஃபேமிலியில இருக்க எல்லாருக்கும் ஒருத்தர் பிடிச்சா தலையில தூக்கி வச்சு ஆடுவாங்களாம், பிடிக்கலாம் தூக்கி வெளியில எறிவாங்களாம். இன்னைக்கு இவ குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் பைத்தியம் பிடிச்சி பாரதியை தூக்கி வெளியில எறிவாங்கன்னா அதுக்கு நானும் ஜாலரா தட்டு உட்காரணுமா? என்ன நியாயமாமா இது?
டேய் சத்தம் போடாதடா. அந்த பாரதி சொல்லித்தான் இந்த வளகாப்பே நடக்குன்னு அந்த பிள்ளைக்கு மட்டும் தெரிஞ்சுன்னு வச்சுக்க, அப்புறம் வளகாப்புக்கு சம்மதிக்காது தெரியுமா?
சம்மதிக்கலன்னா போறா. என்ன அது நடக்கலாம்? இப்ப என்ன என்ன உலகம் அப்படியே தலைகீழா போயிடுமா? இல்ல என்ன நினைச்சிட்டு இருக்கிற உங்க மக? இது என்ன சிதம்பரம் சாருடைய வீடு நினைச்சிட்டு இருக்காளா? அவர் வேணும்னா ஆடலாம், இவ போடுற தாளத்துக்கெல்லாம் நான் ஒண்ணும் அப்படி கிடையாது. திமிருடா திமிரு. இவளுக்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் கொழுப்பு, தலக்கண் எடுத்து ஆடுறா. உனக்கு தெரியாதுடா, இவ இப்பதான் ஆரம்பிச்சிருக்கா, இதோட நிறுத்த மாட்டா. இன்னும் போக போக என்னெல்லாம் பண்றான்னு பாரு.
மச்சான், தேவிக்கு கொஞ்சமும் குறையில்லாம நீயும் கத்திட்டு இருக்கடா. வளகாப்பு நல்லபடியா நடக்கணும்னு நாங்க எல்லாரும் போராடிட்டு இருக்கோம். ஒண்ணு நீ முட்டுக்கட்டை போடுற, இல்ல தேவி முட்டுக்கட்டை போடுது.
உங்க ரெண்டு பேருக்கு இடையில நாங்க எல்லாரும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம்டா.
ஓ, அப்போ நான் செய்யறது சொல்றது எல்லாம் தப்பு, அவ சொல்றது செய்யறது எல்லாம் கரெக்ட், அப்படித்தானே?
ரெண்டு பேருமே செய்யறது தப்பு தான். இந்த பாரு, இந்த வளகாப்பு நல்லபடியா நடக்கணுங்கிற எண்ணம் உனக்கு இருக்குல்ல? அப்படி உண்மையிலே அந்த எண்ணம் உனக்கு இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் நீ வெளில போயிட்டு வா. அதுக்குள்ள நாங்க தேவி கிட்ட பேசுறோம்.
ஓ ஓ, அப்போ அவ வந்து பேசணும், அவ பேசுறதை நீங்க எல்லாரும் கேட்கணும், நான் வந்து இந்த வீட்டுல இருக்க கூடாது, இந்த வீட்டோட வெளில போயிடும், அப்படித்தானே? நல்லா இருக்கு, நல்லா இருக்குடா, செய்யுங்க, என்ன வேணா செய்யுங்க. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், பாரதி இந்த வளகாப்பால வீட்டை விட்டு வெளில அனுப்புறது கொஞ்சம் கூட சரி கிடையாது. அதை அவ புத்திக்கு படுற மாதிரி உரைக்கிற மாதிரி எடுத்து சொல்லுங்க. சொல்லிட்டேன்.
சரி மச்சான், சரி மச்சான், நாங்க சொல்லிக்கிறோம் மச்சான், நீ போ, கிளம்புடா
போறேன்டா, விடா,
ஆமாடா மாப்பிள்ள, டிக்கெட்டை பக்கமாக போ, நான் வர்றேன்.
முதல்ல.
போறேங்கிறல்ல, விடுங்க.
ஐயய்யய்யே,
என்ன மாமா இவனும் இப்படி?
ஆமாடா, இது ஒரு முன்கோபம், அது ஒரு முன்கோபம், என்னமோ போ.
அந்த பொண்ணு தான் புரியாம பேசுதுன்னா இவன் அதுக்கு மேல கோவப்படுறான்.
ஆ.
நான் முடிவு எடுத்தா எடுத்ததுதான் சித்தி, இதுல எந்த மாற்றமும் இல்ல. அந்த பாரதி வீட்டை விட்டு கிளம்பினதுக்கு அப்புறம் சொல்லு, அதுக்கப்புறம் நான் அந்த வீட்டுல கால் எடுத்து வைக்கிறேன், வளகாப்பும் பண்ணிக்கிறேன். இல்லன்னா நான் அந்த சைடே வரல.
என்ன தேவிமா இது?
தேவிமா பீபிமா சொன்னாலும் எந்த காரியம் நடக்க போறது இல்ல சித்தி. நீ பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல. ஊர்ல என்ன ஹாஸ்பிட்டலா இல்ல? இல்லனா டாக்டர் குடும்பத்தோட வரலன்னா நான் பிரசவம் பார்க்க மாட்டேன் நான் சொல்ல போறாங்க. நானே போய் என் குழந்தைய நானே பெத்துக்கிறேன்.
என்னடா தேவி செல்லம், நாம என்னடா பண்ண முடியும்? அந்த படுபாவி சந்தோஷ் கூட வெளியில போயிட்டான். ஆனா இந்த பாரதி வீட்டை விட்டு போக மாட்டேன்னு பிடிவாதமா உட்கார்ந்திருக்கா. எங்களால அவ கழுத்தை புடிச்சா வெளியில தள்ள முடியும் சொல்லு? தேவி செல்லம், எனக்காக, இந்த சித்திக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோடா.
சித்திக்காகவும் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, அந்த ஆண்டவனே வந்து சொன்னா கூட என்னால ஒன்னும் பண்ண முடியாது.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.